அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய பாடத்தில் தொம்மாவுடைய எழுத்துக்களை பற்றி பார்த்தோம். இன்றைய பாடத்தில் ஃபத்ஹா, கசரா, தொம்மா, ஜபர், ஜேர், பேஷ் மூன்று ஹரக்கத்துகளும் இணைந்து வரக்கூடிய எழுத்துக்களை ஆங்கிலத்தின் உதாரணத்தோடு பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவதாக ஆங்கிலத்தில் ரூ, ஆர்யூ பார்த்தவுடன் சொல்லிவிடுவோம். ரூ, ஜி, ருசி, கா, ருசி கா. இந்த கியூ இந்த எழுத்து இருக்கிறதே, அதற்கு இணையான அரபி எழுத்து காஃப். காஃப், காஃப் என்று சொல்லக்கூடாது, காஃப். எனவே கியூ பயன்படுத்தி இருக்கிறோம். ஸோ ரு ஜி கா, ருசி கா. அரபியில் ரு ஜி கா, ருசி கா. ரு தொம்மா இருப்பதனால் ஊ சப்தம் ரு, கஸ்ரா இருப்பதனால் ஈ சப்தம் ரி, ஜி, ருசி கா. ஃபத்ஹா இருப்பதால் கா, ருசி கா. மூன்று ஹரக்கத்துகளும் இந்த எழுத்திலே, இந்த வார்த்தையிலே வந்திருக்கிறது. அடுத்ததாக ச லி ம, சலிம. அரபியில் ச லி ம, சலிம. எவ்வாறு நாம் இதை பார்த்தவுடன் சலிம என்று படித்து விடுவோமோ அதே போல் அரபியிலும் ச லி ம, சலிம. ச சீன் ஃபத்ஹா ச, லாம் கஸ்ரா லி, சலி, மீம் ஃபத்ஹா ம, சலிம என்று படிப்பதற்கு பதிலாக சலிம என்று எவ்வாறு நாம் ஆங்கிலத்தில் பார்த்தவுடன் படித்து விடுகிறோமோ அதே போல் அரபியிலும் படிக்கலாம். ஏனென்று சொன்னால் அதே எஸ்ஸு, அதே சீன், அதே ஏ உடைய வவல் அரபியில் ஹரக்கத்து ஃபத்ஹா. ஸோ அதே சப்தம்தான் சா என்று வரும். ச லி ம, சலிம. அதே போல் உ தி ல. அதே போல் இந்த தா டிஐ போட்டோம் என்று சொன்னால் டி என்று ஆகிவிடும். டிஹெச் என்று போட்டால் தி. அதே அரபியில் தி. குத்தில, உ தி ல, குத்தில. ஹ ரு ப, ஹ ரு ப, ஹருப. மீண்டும் ஒரு முறை ரு ஜி க, ச லி ம, சலிம, உ தி ல, குத்தில, ஹ ரு ப, ஹருப. அதே போல் ஹ மி த, இந்த த டிஹெச் என்று போட்டால் இந்த தால், தாலிற்கு த என்று சொல்லலாம். ஹ மி த, ஹமித. நு சி ரா. அதே போல் நு சி ரா, நு சி ரா.
எந்த ஒரு எழுத்தையும் நாம் இழுத்து சொல்லக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஹரக்கத் அதே சப்தத்தில் ஓத வேண்டும், இழுத்து ஓதக்கூடாது. ஹு லி க, இந்த ஹு என்ற வார்த்தை கேஹெச் பயன்படுத்தியிருக்கிறோம். ஹு என்று சொல்ல வேண்டும். ஹு லி க, ஹு லி க. இறுதியாக க ஃப ரு கஃபரு, க ஃப ரு கஃபரு. மீண்டும் ஒரு முறை ஹ மி த ஹமித, நு சி ர நுசிரா, ஹு லி க ஹுலி க, க ஃப ரு கஃபரு. இதன் இதற்கு இணையாகவே அதோடைய ஆங்கில எழுத்துக்களும் அதோடைய வொவல்ஸும் எழுதி போட் எழுதி வைத்திருக்கின்றோம். இதை படிக்கும் பொழுது ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் இதை பார்த்து நாம் படித்து கொள்ளலாம். மாணவர்கள் இதை ஒன்றுக்கு இரண்டு முறை பார்த்து பயிற்சி செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அடுத்த வார்த்தைகளை பற்றியும் அடுத்த ஹரக்கத்துகளை பற்றியும் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.